Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது திருமாவளவன் அவர்களை வந்து நீங்க முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அதிமுக ஏன் வந்து திமுக நோக்கி இந்த கேள்வி கேட்கணுன்ற ஒரு அரசியல் இருக்கு. அது எதற்காக இந்த கேள்வியை கேட்டார்ன்ற பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நம்ம காண்போம். அதாவது மக்களே, தேர்தல் நெருங்கிவிட்டால் பரபரப்புக்கு பஞ்சமில்லை தமிழக அரசியல் களத்தில். இன்னொன்று, எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் களம்னா அது தமிழக அரசியல் களம் தான். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து பரபரப்பை கிளப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே அண்ணன் வைகை செல்வன் அவர்கள், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு கேள்வியை திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வைக்கிறார். சமூக நீதி சமூக நீதினு பேசுது திராவிட முன்னேற்ற கழகம், ஏன் திருமாவளவனை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இப்ப இந்த கேள்விக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பில் என்ன பதில் கொடுக்க போறாங்கன்றது தெரியல. விசிகாவின் தரப்பிலிருந்து நம்ம ஒரு பதிலை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான தேவை இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல் என்பது தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய பாதையை விட ஒரு மாறுபட்ட பாதை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல். அதாவது பணத்துக்கும் பதவிக்கும் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் இருக்க வேண்டிய லெவல்ல வேற. இந்த நாட்டினுடைய உச்சபட்ச பதவி என்ன, அந்த பதவிக்கு கூட அவரால் போயிருக்க முடியும். ஆனா எனக்கு அது தேவையில்ல, நான் ஒரு கொள்கை கோட்பாடுக்காக நான் கட்சி நடத்திட்டு இருக்கேன், பணமோ பதவியோ வந்து எனக்கு தேவையில்லை. இன்னும் ஓப்பனா சொன்னாரு, பணத்தை என் மயிருக்கு சமம் நான் நினைக்கிறேன் அப்படின்னு கூட ஓப்பனா பேசினாரு. தமிழக அரசியல்கள் எந்த ஒரு தலைவரும் இவ்வளவு வெளிப்படையாக இந்த கருத்தை பதிவு செய்ததே கிடையாது. அது மட்டுமல்லாமல் ஒரு வெற்றி கூட்டணியில இருக்காரு. அந்த வெற்றி கூட்டணியில என்ன நடக்கணும்னு வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்காரு. இதை வந்து ரெண்டு இடத்துல எடுத்துக்காட்டா நம்ம சொல்லலாம். பாஜக பாமக இருக்க கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம். அதாவது ஒரு கூட்டணிக்குள்ள விடுதலை சிறுத்தைகள் இருக்கதும் இல்லாம போறதும் அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனா இவங்க உள்ள வந்தாங்கன்னா நாங்க இங்க இருக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. எத்தனை கட்சி சொல்லுவோம், அதிமுக சொல்லுமா? பாமக சொல்லுமா? விசிகா இருக்க கூட்டணியில நாங்கள் இருக்க மாட்டோன்னு? பாஜக சொல்லுமா? விடுதலை சிறுத்தைகள் இருக்க கூட்டணியில நாங்கள் இருக்க மாட்டோன்னு? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பணத்திற்கும் பதவிக்கும் அரசியல் செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அப்படி கிடையாது. தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் பாதை என்பது ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்தினுடைய விடுதலை தான் அவருடைய கனவு. அவருக்கு எம்பி பதவியோ எம்எல்ஏ பதவியோ அவருடைய நோக்கம் அல்ல, குறிக்கோள் அல்ல. அதற்காக அரசியல் செய்யக்கூடிய தலைவர் அவர் அல்ல. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கைகளையும் தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளையும் உள்வாங்கி கொண்டு தமிழக அரசியல் களத்தில் களமாடக்கூடிய ஒரு தலைவர் திருமாவளவன் மட்டும்தான். எனவே திருமாவளவன் அவர்களை நோக்கி இந்த கேள்வியை முன்வைத்த அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனுக்கு நம்ம ஒரு எதிர்கேள்வி கேட்கிறோம். சரி, திமுக அறிவிக்காது, நீங்க அறிவிப்பீங்களா? ஆஹ் திருமாவளவன் தாங்க எங்க கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர், இல்ல துணை முதலமைச்சர் வேட்பாளர், உங்களால் அறிவிக்க முடியுமா? ம் அரசியலுக்காக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பத்தி பேசினாதான் பிரபலம் அடைய முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இருக்கக்கூடிய அணி தோத்துரும், இவங்களை கூட வச்சுட்டா நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு அரசியலை கட்டமைச்சாங்க. ஆனா இன்னைக்கு யாராவது ஒருத்தரோட பேச்சு வெளியில வரணும்னா கூட, அவருடைய பேச்சு வைரல் ஆகணும்னா கூட விடுதலை சிறுத்தைகள் குறித்து பேசினாதான் வைரல் ஆக முடியும்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. தமிழக அரசியல்களும் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அதாவது தலைவர் திருமாவளவன் வந்து இந்த திருச்சியில நடந்த ஒரு பேரணியில சொல்லியிருப்பாரு, நீ ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுங்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம்னு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு அரசியல் களம் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கு. விசிகாவை நோக்கி தான் அனைத்து கூட்டணி கட்சிகளும் வலை வீசிக்கிட்டே இருக்காங்க. எனவே அண்ணன் மரியாதைக்குரிய வைகை செல்வன் அவர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஒண்ணுதான், நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க கரெக்டா இருக்கீங்களா, நீங்க உங்க கொள்கை கோட்பாடுல கரெக்டா இருக்கீங்களான்னு நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க திமுக நோக்கி ஈஸியா நீங்க கேள்வி கேட்டீங்க, நாளைக்கு நீங்க அறிவிப்பீங்களா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், அந்த தெம்பு திராணி இருக்கா? முதல்ல கட்சியோட ஓனரே நீங்க கிடையாது ப்ரோ, அதை புரிஞ்சுக்காங்க ப்ரோ. உங்களோட உங்களுடைய கட்சி வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேரு அனைத்திந்திய அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு மாறி ரொம்ப நாள் ஆகுது. உங்க ஓனரை கேட்காம இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்புறம் கட்சியை விட்டு உங்களை ஐயா எடப்பாடி வெளியே ஆட்டி விட்டுறாரு, பார்த்துக்கோங்க. எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.